என்ன பண்ணலாம் அக்ஷய திருதி அன்னைக்கு? நிஜமாவே ஏதாவது பண்ணணுமா? தங்கம் வாங்கினாதான் தங்கம் சேருமா? அப்போ ஒரு தடவை வந்து சாப்பாடு இல்லாமல் தவிக்கும்போது பாஞ்சாலி கிருஷ்ணன்ட்ட கையேந்தி, யாரெல்லாம் கிரெடிட் கார்டில் தங்கம் வாங்குறீங்களோ அத்துணை பேருக்கும் கடன் தான் அதிகரிக்குமே தவிர அங்கே தங்கம் அதிகரிக்கவே அதிகரிக்கிறது. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் தங்கம் வாங்குங்க, இல்லாட்டி நீங்கள் தங்கம் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. அதற்கு பதிலாக வெள்ளி வாங்குங்க. தங்கம் வாங்க முடியாட்டி தயவு செஞ்சு வெள்ளி வாங்க. அதுவும் இந்த தடவை வெள்ளி வாங்கியே அங்கே கிட்டத்தட்ட ராகுவோடு சேர்ந்து சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். எனக்கு வந்து பிரச்சனை வராமல் இருந்தால் பரவாயில்லன்றதெல்லாம் இல்லை, இருக்கிற பிரச்சனை போனால் போதும், வர்றதை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இருக்கிறது போகணுன்ற மாதிரி இருக்கிற கடனடைத்தும் கலைந்து போகும். இந்த கண்ணாடி பவுலில் வாங்கி வச்சு நான் சொன்ன மாதிரி இப்படி எல்லாம் பரப்பி இந்த வெள்ளிக்காயினை அது மேலே வச்சு முடியும்னா ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு வச்சுட்டு நம்ம இந்த அக்ஷய திருதியை அப்படின்ற ஒரு நாளுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு மகத்துவம்? நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வழக்காறுகள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்கும். குலதெய்வத்தை எப்படி கும்பிடணும், இல்லை அடுத்தவங்களை எப்படி கும்பிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சடங்கு சம்பிரதாயம்லாம் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு பேருக்கும் கல்யாணமே ஒவ்வொரு விதமாக நடக்கும். அந்த கல்யாண சடங்குகள் வேற மாதிரி இருக்கும். அப்போ வழி வழியா தொன்று தொட்டு நம்ம குடும்பத்துக்கு உடையப்பட்டது இப்படிதான் இப்படிதான் இப்படிதான்ற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய முன்னோர்களும் நம்ம வீட்டை வந்து வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய பெரியோர்களும் நமக்கு காரணியாக கடத்துவார்கள். அது வம்ச வம்சமாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த வழிபாடாகட்டும், இல்லை பண்டிகைகளாகட்டும், இல்லை ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் செய்யப்படுகின்ற எந்தவித காரணிக்கு பின்னும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பண்பாட்டு ரீதியான கலாச்சார ரீதியான முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஒரு வழிமுறை தான். இந்த அக்ஷய திதிக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கினா நகை சேரும், அவ்வளோதானே. நீங்கள் என்ன முன்னோர் வழிபாடு என்னென்னமோ புதுசாக பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் வேற யூடியூப் சேனல்லாம் இதெல்லாம் ஒன்றுமே பார்க்கலையே அப்படின்னா, எப்பயுமே நம்மளாம் கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. அக்ஷயம் அப்படின்னா வளர்தல் யாருக்குமே தெரியும். அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும், என்ன வாங்கணும்னு தெரியும், எப்படி பண்ணணும்னு தெரியும். என்னை விட நிறைய யூடியூப் சேனலை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய என் மக்கள் தான் ரெட்ரோ மக்கள், எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இதுக்கான ஒரு எப்பயுமே ஒன்று பண்ணும்போது அது எதுக்கு பண்ணுறோன்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இன்னும் ஆத்மார்த்தமாகவும் அழகாகவும் உண்மையாகவும் ஆன்ம பலத்துடமும் செய்வோம் இல்லையா? அப்போ இந்த அக்ஷய திருதினா என்ன ஃபர்ஸ்ட்? ஏன் இந்த அக்ஷய திருதிக்கு மட்டும் இவ்வளவு சிறப்பு இருக்கு? எந்த நாள்லையும் தங்கம் வாங்கினாலும் இந்த நாள்ல மட்டும் ஏன் தங்கம் வாங்கணுன்ற மாதிரி இந்த நாளை செலக்ட் பண்ணாங்க? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமா? நான் திரும்ப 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 ஒரு விஷயம் அழுத்தமா சொல்லிட்டு இருக்கேன். ஜோதிடம் என்கிற ஒரு மாபெரும் ஒரு அறிவியலோடு கூடிய இந்த ஆன்மீகம் மக்களுக்காக சொல்லப்படுத்தப்பட்டதே தவிர வேற ஒன்றுமே இல்லை. மக்கள் எப்படி இருக்கணும், எப்படி வழி நடத்தணும், எப்படி நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கணும், எப்படி சாதகமா நம்ம வாழ்க்கையை மாத்திக்கணும், எந்த நேரத்தை எந்த நிமிஷத்தை பிடிச்சா நம்ம ஜெயிச்சிடலாம், முடியவே முடியாதுன்னு சொல்றத கூட வந்து எப்படி சரி பண்ணிக்க முடியும் அப்படின்ற வழிகாட்டுதல் தான் ஜோதிடமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
அறுபத்தி மூணு கலைகள்ல ஒரு மிகப்பெரிய கலையாக கருதப்பட்ட கலை வந்து ஜோதிட கலை. ஒவ்வொன்றுக்கு பின்னாடி நம்ம முன்னோர்களுடைய சொல்லப்படுகிற ஒவ்வொரு வழிபாட்டிற்கு பின்னாலும், இல்லை நாம கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய ஒரு அர்த்தம் பொதிந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது அப்படியே இசிக்கொல்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அது ஜோதிட ரீதியாகவோ இல்லை ஜாதக ரீதியாகவோ கொண்டு வந்து நமக்குள் கொடுக்கப்பட்டதாக இருக்கும், இல்லை கடத்தப்பட்டதாக இருக்கும், இல்லை பரம்பரை ரீதியாக நமக்கு அனுப்பப்பட்டதாக இருக்கும். ஏன் இயல்பாவே வந்து மக்களும் சரி, நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் சரி, நம்முடைய அறிவார்ந்த சிந்தனையால் மட்டும்தான் செம்மை பெற்று நிற்குது. அதனால்தான் வந்து உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கு ஆன்மீகத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆன்மீகத்துக்குள் இருக்கக்கூடிய அறிவியலும் சரி, அந்த ஆன்மீகம் வழியாக நம்மை வழிநடத்தப்படக்கூடிய நாட்களும் சரி, மிக மிக சிறப்பு வாய்ந்தவை. இவ்வளோ பீடிகை, இவ்வளோ ஒரு பெரிய விளக்கம், இல்லை இவ்வளோ ஹிஸ்டரி, ஜாகிரபி, நேஷனாலிட்டிலாம் தேவையா அப்படின்னா இப்போதைக்கு இந்த அக்ஷய திதிக்கு தேவை அப்படின்றதான் சிந்தனை. அக்ஷயம் அப்படின்னா வளருதுன்னு அர்த்தம். இந்த அக்ஷய திதி இப்பதான் கொண்டாடப்படுதா? இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நீண்ட நெறிய வரலாறு அப்படின்றது ஒரு நாளுக்கு இருக்கும். இப்போ பங்குனி உத்திரம்னா நேத்தே நம்ம கொண்டாடி இருப்போமா? இல்ல, நம்ம அம்மா கொண்டாடி இருப்பாங்க, நம்ம தாத்தா கொண்டாடி இருப்பாங்க, முன்னோர்கள் கொண்டாடி இருப்பாங்க. அப்படியே வழி வழியா உத்திரத்தன்னைக்கு பங்குனி உத்திரம் நம்ம கொண்டாடுறோம். தைப்பூசம் அதே மாதிரிதான். ஏன் எல்லாருக்குமே ஆகவே ஆகான்னு சொல்ற அஷ்டமி அன்னைக்கு கொண்டாடப்படுற கோகுலாஷ்டமி கூட நேத்து இல்ல ஒரு வருஷம் இல்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டாடி இருப்போம். எத்தனை வருடங்களாக நாம் பின்பற்றி தொடர்ந்து கொண்டு பாதம் போட்டு கிருஷ்ணன் அழைச்சி ஆராதனை பண்ணி எல்லாம் பண்றோம். அப்ப எதன் வழியாக அது வந்திருக்கிறது? நம்மளுடைய பழக்க வழக்கங்களின் வழியாக வந்திருக்கிறது. அப்படித்தான் இந்த அக்ஷய திதியும் ஒவ்வொரு மூலமாக வரப்பட்டிருக்கிறது. ஆனா இடையில தான் இந்த பதினஞ்சு வருஷமா, இருபது வருஷமா, ஒரு முப்பது வருஷமா நகை வாங்கினா நகை சேரும். ஏன்? எதை வாங்குறோமோ அது சேரும். இயல்பாவே ஒரு ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இந்தியாவினுடைய மதிப்பை எதை வச்சு தீர்மானம் செய்யப்படுகிறதுனா நகையை வச்சுதான் தீர்மானம் செய்யப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த எக்கனாமிக்கல் வியூலாம் தெரியும். இந்தியா எதையால் எதால் அடையாளப்படுத்தப்படுகிறதுன்ற நகையோட வேல்யூ வச்சுதான் இந்தியாவோட மதிப்பு அப்படின்றது அடையாளப்படுத்தப்படுகிறது. அப்போ நகை அப்படின்றது ஒரு கௌரவமாகவும், நகை அப்படின்றது ஒரு பாதுகாப்பாகவும், எந்த சூழலையும் டக்குன்னு கொண்டு போய் வச்சு என்னால பணத்தாம பண்ணிக்க முடியக்கூடிய ஒரு தன்மையாகவும் இருக்கக்கூடியதுதான் இந்த நகை இல்ல தங்கம். நீங்க வைரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தங்கத்தை கம்பேர் பண்ணும்போது கல்லோட தெரிஞ்சவங்க எடுத்துப்பாங்க, எல்லாரும் எடுத்துப்பாங்களா? மாட்டாங்க. அப்ப பாமரரால் கூட பயன்பாட்டிற்குள் வந்து அதன் மூலமாக ஒரு பயனடையக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நகை. அதனாலதான் அட்சய திருதியைக்கு நகை வாங்குங்க, அது சேர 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 உங்களுக்கான செல்வம் அப்படின்றது உங்க கையில இருக்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், அதனால நகை வாங்குங்கன்ற மாதிரியான ஒரு அமைப்பு உருவாகி இருக்கு. ஓகே, இந்த அக்ஷய திதி நான் சொன்ன மாதிரி எப்ப இருந்து இதை ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குன்னு சொன்னேன்ல. ஆஹ் உலகம் அழிந்து திரும்ப கிரேதா யுகம்னு ஒரு யுகம் தொடங்கும் போது பிரம்மனால் உருவாக்கப்பட்ட தினமாக இந்த அக்ஷய திருதியை கணக்கீடு செய்யப்படுகிறது. ஓகே, நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச பஞ்ச பாண்டவருடைய கதை தெரியும். அவங்கள வந்து நாடு கடத்திட்டு வனவாசம் போயிருந்தாங்க. அப்போ வந்து அஞ்சு பேரும் காட்டுல வசிச்சாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு கதையெல்லாம் தெரியும்.
அப்போ ஒரு தடவை வந்து சாப்பாடு இல்லாம தவிக்கும் போது பாஞ்சாலி கிருஷ்ணன்ட்ட கையேந்தி, ஒருத்தர் வந்து நிற்கிறாரு, எனக்கு ஒண்ணுமே கொடுக்க முடியல, ஏதாவது கொடு கிருஷ்ணான்னு சொல்லும் போது கிருஷ்ணன் ஒரு பாத்திரம் கொடுத்தாரு. அந்த பாத்திரம் தான் அக்ஷய பாத்திரம். அந்த அக்ஷய பாத்திரம் பெறப்பட்ட நாளாக கருதப்படுகிறது இந்த அக்ஷய திருதி. இது ரெண்டாவது விஷயம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்துல ஒரு குறிப்பிட்ட இனத்தார், நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம கிராமத்துலலாம் ஆடிப்பெருக்கு வந்ததுன்னா ஒரு விழா கொண்டாடுவோம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஆடி மாசம் வந்து நம்ம நல்ல விதையை வந்து வைப்போம், முளைப்பறையெல்லாம் பண்ணுவோம். அது எல்லாமே வந்து இந்த குறிப்பிட்ட நாளில் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மிகச்சிறிய செழுமை இருக்கும். அந்த மாதிரி வட மாநிலத்தாரில் வந்து இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு தான் விவசாயமே பண்ணுவாங்க. அப்போ மக்களை மக்களுடைய வாழ்வியலை செழிக்க வைக்கக்கூடிய செய்ய ஒரு நாளாக இந்த அக்ஷய திருதி அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி சமணர்கள் இருக்காங்கல்ல, அவரோட இருபத்தி நாலு தீர்த்தங்களை ஒரு தீர்த்தர் மறைஞ்ச நாளாக இந்த அக்ஷய திருதியை கொண்டாடப்படுகிறது. ஸோ நிறைய பெருமை, நிறைய இதிகாச புராணங்கள், நிறைய வந்து வரலாற்று பின்னணியோடு கூடிய ஒரு தினமாகத்தான் இந்த அக்ஷய திருதியை அப்படின்றது இருக்கு. ஏன்னா இந்த திருதியை அப்படின்ற திதிக்கே நிறைய வேல்யூ இருக்குங்க. இயல்பாவே வந்து சில திதிகள் மட்டும் நல்ல விஷயம் செய்யறதுக்கு உகந்தவை, சில சில திதிகள் வந்து ஆஹ் வேற விஷயம் செய்யறதுக்கு உகந்தவை. இப்ப கல்யாணம் பண்ற அன்னைக்கு போய் நம்ம வந்து மொட்டை அடிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப அது அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குல்ல. அப்போ இந்த திருதியை அப்படின்ற திதி எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படும் என்று ஒரு பஞ்சாங்கம் ஒரு குறிப்பு சொல்லுது. என்ன அப்படின்னா, நீங்க காது குத்தலாம், நீங்க சீமந்தம் பண்ணலாம், நீங்க வரன் பார்க்க போகலாம், நீங்கள் தங்கம் வாங்கலாம். ஏன்னா இது மூன்றாவது நாள். எப்பயுமே அமாவாசையிலிருந்து அப்படியே நிலவு வளரக்கூடிய நாள் இந்த மூன்றாவது நாள். மூன்றாவது நாள் வந்து லைட்டா பெற தெரிஞ்சு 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 அப்படியே பெருசா பெரிய பௌர்ணமியாகி அப்படியே நமக்கு காட்சி கொடுக்கும். அப்ப the starting point ஒன்று இருக்குல்ல, அது கரெக்டா இருந்ததுன்னா எண்டிங் பாயிண்ட் கரெக்டா இருக்கும்ன்றத நம்ம முன்னோர்கள் கணித்தார்கள். அப்ப திருதியை அன்னைக்கு தொடங்கக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் தான் கொண்டு போய் முடியும் என்கிற ஆழ்ந்த நம்பிக்கையின் வாயிலாக சொல்லப்பட்டதுதான் இந்த அக்ஷய திருதி. ஓகே, இது நம்ம நார்மலா பேசக்கூடிய ஒரு விஷயம். இப்ப நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா பேசணும் அப்படின்னா, காலபுருஷன் காலபுருஷன் சொல்றோம்ல, எல்லாரும் எல்லா அஸ்ட்ராலஜியும் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த காலபுருஷன் சொல்லக்கூடிய ஆள்னா யாருன்னா சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன். அவர் எந்த சுரூபமா பார்க்கிறோம்? சூரிய சுரூபமா பார்க்கிறோம். சூரிய நாராயண பெருமாள் அப்படிதானே பேசுறோம். சூரிய நாராயணனை தான் பார்க்கிறோம். சூரியனுக்கு நாராயணன் ஒரு பெயரும் உண்டு. அப்போ காலபுருஷன்னு சொல்லக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் காட்சியளிக்கக்கூடிய ஒரு நாள் உண்டு. என்ன அப்படின்னா இந்த பன்னிரெண்டு மாதங்களில் இந்த ஒரு நாள் தான். சூரியன் நடுநாயகமா மேஷத்துல நின்னு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணி அப்படின்ற சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சமடைந்திருப்பார். இந்த பக்கம் மீனத்துல சுக்கிரன் உச்சமடைந்திருப்பார். சந்திரன் அப்படின்னால யாரு?
நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், மனோகாரகன் சந்திரன் தான் ஒரு ஆளுடைய அத்துணை விதமான வளர்ச்சிக்கும் காரணம். Daily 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 try travel பண்ணிட்டே இருக்கிறது யாரு? சந்திரன் தான். சுக்கிரன் யாரு? காசு கொடுக்கிறவர். அப்போ ஸ்ரீமன் நாராயணன் இந்த பக்கம் மேஷத்துல நடுநாயகமா சூரியன் நின்று, இந்த பக்கம் ஒரு துணைவியான சுக்கிரனோடையும் இந்த பக்கம் ஒரு துணைவியான சந்திரன் உச்சமடையக்கூடிய ரோகிணி நட்சத்திரமும் வரக்கூடிய நாளில் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த திருதியை திதி உலக மக்களுக்கு வாழ்க்கையை உய்விப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட திதியாக கருதப்படுகிறது ஜோதிட ரீதியாக. அப்ப இந்த நாள் ஒரு விஷயம் பண்ணா சக்சஸ் ஆகாம வேற எப்ப சக்சஸ் ஆகும் சொல்லுங்க? எந்த செயலுக்கும் நேரம் காலம்லாம் இருக்குல்ல. இடம் பொருள் ஏவல் அறிந்து செய்ய வேண்டும் தமிழ்ல சொல்றாங்கல்ல. அப்போ அதற்கான நேரம், நாம் வளருவதற்கான நேரம், நாம் வளருவதற்கான நாள், நாம் வளருவதற்கான சூட்சமம் இந்த அக்ஷய திருதியில் ஒளிந்திருக்கிறது. தங்கம் தான் வாங்கணுமா? என்ன வேணா வாங்கலாங்க. ஆனா ஒரு விஷயம், நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது பெருகும். நீங்க நாலு பேரை திட்டினீங்கன்னா அன்னைக்கு நாலு பேர்ட்ட திட்டு வாங்கிட்டே இருப்பீங்க. அதே நீங்க நாலு பேரை பாராட்டினீங்கன்னா அன்னைக்கு பாராட்டு வாங்கிட்டே இருப்பீங்க. அக்ஷயம் ஏன் இந்த இடத்துல வந்து தங்கம் அப்படின்ற விஷயத்த வந்து இண்டிகேட் பண்ணாங்க அப்படின்னா, மோஸ்ட்லி இந்த தடவை ஒன்பதாயிரம் போனாலும் சரி பத்தாயிரம் போனாலும் சரி, தங்கம் வாங்குவதும் வாங்காததும் அவரவருடைய தனிப்பட்ட ஒரு பொருளாதார சூழலுக்கு உடையப்பட்டது. ஆனா நான் சொல்றேன், முடியும்னா ஒரு அரை கிராம் தங்கமாவது வாங்குங்க. ஏன்னா இந்த தடவை காலபுருஷனுடைய இரண்டாம் வீட்டில் குரு அப்படின்றவர் உட்கார்ந்துருக்காரு. ரோகிணி குரு சந்திரனோடு சேர்ந்த அந்த ஒரு நாள் திருதியோடு சேர்ந்த நாள் அன்னைக்கு குருனாலே பொண்ணுன்னு பேரு. அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னா தங்கம் கண்டிப்பா சேரும். ஒரு கிராம் வாங்கினேன்னா மினிமம் மினிமம் ஒரு பத்து கிராமாவது உங்க வீட்டுல சேராம அந்த வருடம் கடக்கவே கடக்காது. அதுதான் உண்மை. எப்படியாவது வரும், எங்க இருந்தாவது வரும். ஆனா உடனே வந்து அதை வாங்குறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல. இப்ப நான் பொட்டை கொண்டு போய் இங்கே வச்சுக்க முடியுமா? இல்லை இங்கே வச்சுக்க முடியுமா? இங்கே தான் வைக்கணும். பொட்டுனா எங்க வைக்கணும்? நெத்தியில தான் வைக்கணும். அப்போ ஒவ்வொன்றையும் எப்படி வாங்கணும், எந்த முறையில் வாங்க வேண்டும்ன்ற ஒரு ஒரு ஐதீகம் இருக்கு, ஒரு சாஸ்திரம் இருக்கு. அதன்படி நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தங்கம் சேரும். அதை விட்டுட்டு கிரெடிட் கார்டுல போய் தங்கத்தை வாங்கிட்டு எனக்கு தங்கம் சேரல தங்கம் சேரலன்னு கமெண்ட்ல வந்து உட்கார் ஜோஸ் ஒவ்வொரு ஜோசியக்காரரா கீழே கழிவு கழுவி ஊத்துனீங்கன்னா நாங்களாம் வளர்ந்துக்கிட்டு தான் இருப்போம். உங்களுக்கு கிரெடிட் கார்டு கடனும் அதிகரிக்கும். தயவு செஞ்சு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் நான் உங்ககிட்ட சொல்றேன். உண்மையிலே நீங்க என்ன ஃபாலோ பண்ற என்னுடைய மனதிற்கினிய ஆட்களாக இருந்தீர்கள் என்றால் கிரெடிட் கார்டில் இந்த தடவை தங்கத்தை வாங்கவே வாங்காதீர்கள். யாரெல்லாம் கிரெடிட் கார்டுல தங்கம் வாங்குறீங்களோ அத்துணை பேருக்கும் கடன் தான் அதிகரிக்குமே தவிர அங்க தங்கம் அதிகரிக்கவே அதிகரிக்கிறது. நீங்கள் எதை இயக்குகிறீர்களோ அதுதான் இயங்கும். கடன்ல வாங்க சொல்லி எந்த சாமியும் சொல்லல, தங்கம் தான் வாங்கணும்னு எந்த சாமியும் சொல்லல. தங்கம் வாங்குறதுன்றது என்னுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு நான் வைக்கிற ஒரு சேமிப்பாக இந்த நாளில் கருதப்பட்டது. அதனால சேமிச்சு வச்சுக்கிட்டாங்க. நம்ம ஊர்ல ஒரு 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 உண்டு, இடமுலெல்லாம் வந்து பிள்ளைக்கும் நகை நட்டெல்லாம் வந்து பொண்ணுக்கும் கொடுப்பாங்க. இது நம்மளுடைய வழக்காடு தான். இப்ப வேணா அது மாறி இருக்கலாம். ஆனா அதற்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இடம் வீடு சொத்தெல்லாம் இருந்தா பையனை கொடுத்துருவாங்க. நகையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அம்மாக்கள் உஷாரா பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் இதை வச்சு அந்த பிள்ளை பொழைச்சுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அப்ப சேமிப்பின் அடையாளமாக கருதப்பட்டதுதான் தங்கமே தவிர தங்கம் வாங்கினாதான் அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களுக்கு செழிப்பு வரும்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா நான் சொன்ன மாதிரி அதையெல்லாம் தாண்டி சில வழிபாட்டின் மூலமாக, நல்ல எண்ணத்தின் மூலமாக நீங்கள் அழகாக இந்த நாளை இயக்கிக் கொள்ள முடியும். எப்பயுமே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நல்ல நாள், நல்ல நேரம், நல்ல நிமிடம், நல்ல ஹோரை, இது எல்லாமே உண்மை உண்மை உண்மை. நீங்க இந்த நேரத்துல செய்யற ஒவ்வொரு விஷயமும் பன்மடங்கு பெருங்கத்தான் செய்யும். இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களால முடிஞ்சா தங்கம் வாங்குங்க, இல்லாட்டி நீங்க தங்கம் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. அதற்கு பதிலாக வெள்ளி வாங்குங்க. நீங்க தங்கம் வாங்குறீங்களோ வாங்கலையோ, இந்த தடவை கண்டிப்பாக வெள்ளி வாங்குங்கள். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் தான் குரு அமர்ந்திருக்கிறார். குருனாலே பெருநிதிக்கு இறைவன். அப்ப நீங்க தங்கம் வாங்குறதுக்கு பதிலாக வெள்ளி வாங்குங்க. நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறதுக்கு ஒரு நூத்தம்பது ரூபா இரநூறுவா செலவு பண்ண மாட்டோமா? நம்ம பண்ற ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து, ஒரு பெரிய பொருளாதார சிக்கல்ல இருந்து நம்மளை காப்பாற்றுமே ஆனால் நம்ம அதை பண்றது தப்பே இல்லை. அதற்கான நாளும் நம் முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. வேற நாட்டுக்காரங்களுக்கெல்லாம் இது கிடைக்குதா சொல்லுங்க? யாருக்குமே கிடைக்காது. நீங்க எல்லாருமே பிளஸ்டு. இந்தியாவில பிறந்த ஒவ்வொரு மனிதரும், தமிழ்நாட்டுல பிறந்த ஒவ்வொரு மனிதரும் வந்து கொடுத்து வைத்தவர்கள். உங்களுடைய முன்னோர்களும் ஆஹ் நம்மளுடைய ஆசான்களும் அவ்வளோ விஷயத்தை, அவ்வளோ நல்ல செய்தி உங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. தங்கம் வாங்க முடியலன்னா கவலையே படாதீங்க. முடிஞ்சா தங்கம் வாங்க, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்கம் வாங்கினாதான் அட்சய திருதியை இனிக்கும்ன்ற அவசியம்லாம் இல்லை. தங்கம் வாங்க முடியாட்டி தயவு செஞ்சு வெள்ளி வாங்க. அதுவும் இந்த தடவை வெள்ளி வாங்கி அங்க கிட்டத்தட்ட ராகுவோடு சேர்ந்து சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார், கூடவே சனி இருக்கிறாரு. இந்த தடவை வெள்ளி வாங்கினே அபரிதமான வெற்றி அப்படின்றது நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு உண்மை, கண் கூட தெரியும். கனகதாரான்னு ஒரு சோஸ்திரம் இருக்கு தெரியுமா? நான் யூஸ்வலா செல்வ வளம் வந்து சொல்ற போது நிறைய பெருகிறதுக்கு வழியெல்லாம் நான் வந்து சொல்லும் போது சொல்லுவேன். என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது, கனகதாரா சோஸ்திரத்தை ஒலிக்க விட்டுக்கிட்டே இருக்கணும். அது எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி யாரோ என்னை கூப்பிடுறாங்கன்னு ஓடி வந்து உட்காந்துப்பா அப்படின்னு சொல்லுவார். அவரோட ஆசையோட தான் சொல்றேன் இந்த வீடியோ. எங்கெல்லாம் அன்னைக்கு முழுக்க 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 கனகதாரா சோஸ்திரத்தை உங்கள் வீட்டில் ஒலிக்க செய்யுங்கள். ஆதிசங்கரர் ஒரு ஏழை பெண்ணுக்கு அருள் நல்கிய, அந்த ஆதி மகாலட்சுமியே அருள் நல்கிய ஒரு நாள் இந்த அக்ஷய திருதியை. கிடைக்கவே கிடைக்காத நாள். அதனால படிக்கிற குழந்தைங்க ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில சேர்த்து விடணும்னா இந்த நாள்ல கொண்டு போய் தொடங்குங்க. நீங்க ஏதாவது ஒரு வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுமா இந்த நாள்ல பண்ணுங்க. நீங்க ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணுமா இந்த நாள்ல போய் தொடங்குங்க. நீங்க ஏதாவது வந்து உங்களுடைய பொருளாதார சுழற்சிக்கு நிறைய கையில பணம் ரொட்டேட் ஆயிட்டே இருக்கணுமா இந்த நாள்ல போய் வெள்ளி வாங்கி வைங்க. வாங்குற வெள்ளியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு சூட்சமம் இருக்கு. இது வரைக்கும் சொல்லாத ஒரு சூட்சமத்தை என்னுடைய ரெட்ரோ சேனல் நேயர்களுக்கு மட்டும் நான் சொல்ல போறேன். அக்ஷய திருதியை நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? நீங்க என்ன வேணா பண்ணுங்க. அஸ் யூஷுவல் நம்மளுக்கு தெரியும். முதல்ல வந்து நம்ம வந்து விளக்கேத்தி வைப்போம், சாமி கும்பிடுவோம், நான் சொன்ன மாதிரி கனகதார சோஸ்திரம் போட்டு விடுவோம், எல்லாம் ஓகே.
என்ன பண்றீங்கன்னா, முதல்ல அன்னைக்கு கல்லுப்பு வாங்குங்க. தயவு செஞ்சு திரும்பவும் சொல்றேன், இந்த ஸ்விக்கியில் ஆர்டர் போடுறது, பிளிங்கிட்ல ஆர்டர் போடுறது, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நேரா போங்க, ஏதாவது பக்கத்துல இருக்கக்கூடிய அண்ணாச்சி கடைக்கு போங்க, காசை கொடுத்து கல்லுப்பை வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. பிராண்டட் உப்பெல்லாம் வாங்காதீங்க, பாவம் மகாலட்சுமி, அவளுக்கெல்லாம் அயோடைஸ்லாம் தேவையில்லை என்ன. அதனால வந்து பிராண்டட் உப்பெல்லாம் வாங்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அவளை போட்டு டார்ச்சர்லாம் பண்ண வேணாம், சரியா? நல்ல நான் சாதாரணமாக அண்ணாச்சி கடைக்கு போங்க, நாடார் கடைக்கு போங்க, பக்கத்துல இருக்க பெட்டி கடைக்கு போங்க. நான் அப்புறம் கம்யூனிசம் பேசினா வேற மாதிரி இருக்கும். இயல்பாகவே வேலையின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டதுதான் இந்த பிரிவுகளை தவிர யாருமே ஜாதியின் அடிப்படையில் அந்த காலத்துல பிரிக்கல. குபேராய வைசியாயன் தான் பேரு அவருக்கு. வைசிய குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குலம் வியாபாரம் செய்யக்கூடிய குலம். அவர்களிடம் பணம் பயங்கரமா இருக்குமாமா. அதனாலதான் குபேரன் அவங்களோட கம்பேர் பண்ணாங்க. அவங்க கிட்ட போய் காசை வாங்கிட்டு வாங்க. எந்த கடைக்காரனும் பாருங்களேன், இப்ப இருக்கிறதா இருந்துட்டு போதும். நீங்க வந்து அனுபவத்துல இருக்கக்கூடிய என் வயது பெரிய மூத்த அம்மாக்களுக்கெல்லாம் தெரியும், எந்த கடைக்காரனும் போய் இல்லைன்னு சொல்ல மாட்டார், வேற ஏதாவது தரவான்னு தான் சொல்லுவார். இல்லைன்ற வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரவே வராது. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானா கடை. இல்ல இல்லைன்னு சொல்றவங்க இல்லாம போயிடும்ன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப அந்த மாதிரி ஒரு அண்ணாச்சி கடையில போய் காசை கொடுத்து ஒரு உப்பை வாங்கிட்டு வந்து அந்த காயினை வாங்கிட்டு வாங்க. அதை வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க, உங்க வீட்டுல செல்வம் தாறுமாறா கொட்டும். அவங்களுக்கு தெரியும் சூட்சமம். வழி வழியா ரத்தத்தில் ரத்தமாக ஜீனாக மரபு வழியாக எப்படி பணத்தை பெருக்க வேண்டும் என்கிற சில ஆஹ் இயல் இயல்பா சில குலத்தவர்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு நம்ம கண் கூட பாக்குறோம், இவங்க அப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்கன்னா அவங்களுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையெல்லாம் வேற. நான் வரக்கூடிய எபிசோட்ல நிறைய எப்படி செல்வத்தை இருப்பதுன்றதெல்லாம் சொல்றேன். இப்போதைக்கு கண்டிப்பா என்ன பண்றீங்க, கல் உப்பு கடையில போய் வாங்கிட்டு வரீங்க. இல்ல மேடம் வேற வழியே இல்ல, நான் பிளிங்கிட்ல தான் போட்டாகணும். சரி போடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. வாங்கிட்டு வந்து கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. வீட்டுல எப்படியும் ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரிலீஸ் ஆயிடும். ஒரு நாள் போறோம் நம்மளுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு. கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் மேல கல் உப்பை பரப்பி வையுங்கள். எப்போ? கரெக்டா அக்ஷய திருதி அன்னைக்கு கார்த்தால ஆறு டு ஏழு இந்த நேரத்துல புதன் ஓரையில. எப்பயுமே சொல்லியிருக்கேன், ஒரு நல்ல நாள் அன்னைக்கு அந்த நாளின் நாதனை பிடித்து கொண்டால் நீங்கள் வாழ்வில் ஜெயித்து விடுவீர்கள். அந்த நாளின் ஓரையை பிடித்துக் கொள்ளணும். ஹோரை பார்த்தவன் சோடை போவதில்லைன்னு ஒரு பழமொழியே உண்டு. அப்ப புதன் ஓரை எப்போ வருது? காலைல ஆறு டு ஏழு வருது. காசு வேணும்ல, இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். உட்கார்ந்த இடத்துல இருந்து காசு கொடுக்கறதுக்கு ஆத்தா ரெடியா இருக்கா? நம்ம அவளை இயக்க தெரியணும்ல. அந்த சூட்சமம் கத்துக்கிட்டா, அந்த சூத்திரத்தை கத்துக்கொண்டால் நம்ம தான் வித்தைக்காரர்கள். அப்ப கல்லுப்ப ஒரு பவுல்ல வாங்குறீங்க, ஒரு பவுல் எடுத்துக்கிறீங்க, அதுல கல்லுப்பு போட்டு கொட்டி வைக்கிறீங்க. ஓகே. அதுக்கப்புறம் நீங்க வாங்கிட்டு வரீங்கல்ல வெள்ளி காயின், எந்த நேரத்துல மேடம் வாங்கலாம்? உங்களுக்கு எப்போ பிடிக்குதோ எப்போ வேணா வாங்குங்க. நீங்க வாங்குற நேரம்லாம் நல்ல நேரம் தான். நீங்க நல்லது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நல்ல நேரத்துல தான் நீங்க போய் வாங்குவீங்க. நம்ம நினைக்கணும்.
முடியும்னா இந்த குளிகை நேரம்னு சொல்லக்கூடிய நேரத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விடுங்க. அது கூட நல்லா தான் எனக்கு தெரிஞ்சு. இந்த யமகண்டத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். மற்ற எல்லா நாளுமே நல்ல நாள் தான். காலைல ஆறு டு ஏழு கடை திறந்திருக்க மாட்டாங்க. முடியும்னா கண்டிப்பாக மதியம் ஒன்று டு ரெண்டுக்குள்ள ஒரு காயினை வாங்கி வைங்க. அது பன்மடங்கு பெருகும் உங்களுக்கு. இந்த திருதியை திதி மத்தியானம் வரைக்கும் தான் இருக்கு. ஆனால் ரோஹிணி நட்சத்திரம்ன்றது இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கு. கார்த்தால ஒரு ஒன்பது டு பத்து, ஒன்பது மணில இருந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும், திரும்ப சாயந்தரம் ஒரு நாலரை மணில இருந்து ஒரு ஆறரை மணி வரைக்கும் நேரம்லாம் நல்லா தான் இருக்கு. அந்த நேரத்துல கடையில போயிட்டு ஒரு வெள்ளி காயினை வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கு முன்னாடி காலையில எழுந்தோடனே வீட்டுல கோலம் போடுங்க. கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு ஒரு சாம்பிராணியை காட்டுங்க. இல்ல ஒரு இத்தினூண்டு ரெண்டு ஊதுபத்தியை காட்டி உள்ள கூப்பிடுங்க. அம்மா உள்ள வாமான்னு கூப்பிடுங்க. உள்ள வரட்டும். வந்து உட்காந்துன்னு பவுல்ல ஒரு கல்லுப்பு போட்டு ஆறு டு ஏழு அதை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க பேசாம உங்க வேலையை பாருங்க. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், நம்ம கிளம்பணும், நிறைய வேலை இருக்கு. மகாலட்சுமி கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ வெயிட் பண்ணுவா. பிள்ளைங்களோட கஷ்டத்தை புரிஞ்சவ தானே ஆத்தா, அவளுக்கு தெரியும். அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். இனிமே நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆளா இருக்கு, ஒன்றும் அன்னைக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எங்களுக்கு வந்து அம்மாவை வசீகரிக்க பண்றதுதான் முதல் விஷயம் அப்படின்னு என்ன மாதிரி ஆளா இருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை, உட்காந்துக்கலாம் அவளோட. ஸோ இந்த பவுல்ல கல்லுப்பு போட்டுக்கோங்க. நீங்க அன்னைக்கு வாங்கிட்டு வந்திருப்பீங்களா அந்த காயின், அந்த காயின் எடுத்து அந்த கல்லுப்பில் மேல் வைங்க. வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு சந்தன பொடியா கிடைச்சாலும் சரி, இல்லை இப்பெல்லாம் பவுடர் தான் கிடைக்குது, ஏதோ ஒன்று, அதில் வந்து பன்னீர் போட்டு குழச்சி வச்சுக்கோங்க. அந்த சந்தனத்தை குழச்சி அந்த சில்வர் காயின்ல வைங்க. சந்தன குங்குமம் போட்டு வைங்க. போட்டு வச்சு கல்லுப்பு மேலேயே வச்சிருங்க. ரெண்டு கிராம்பும் ரெண்டு ஏலக்காவும் வைங்க. வச்சுட்டு அன்னைக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் போட்டு விட்டுட்டு உங்களுடைய அத்துணை விதமான பிரார்த்தனையும் அந்த அம்பாளிடம் வைங்கள். அடுத்து எண்ணி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள பணம் எங்கிருந்து வருதுன்னு தெரியாது, எப்படி வருது, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள், வழிமுறைகள், அதற்கான முகாந்திரங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த வீடியோல அதை எப்படி பண்ணணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. நான் இந்த மணப்பலகை தான் பயன்படுத்துறேன். குபேர சக்கரம் போட்ட ஒரு மணப்பலகை. இதுதான் வேணும் அப்படின்னா இது என்கிட்ட இருக்கு, நான் பயன்படுத்துறேன். உங்களுக்கு இல்ல சாதாரண மணப்பலகையா இருந்தாலும் பெட்டர். ஆனா கண்டிப்பான இந்த மாதிரியான கண்ணாடி பவுல் தான் இருக்கணும், ஓகேவா? இந்த மாதிரி கண்ணாடி பவுல்ல நான் உப்பு நிரப்பி வச்சிருக்கேன்ல, இதே மாதிரி உப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. இது நான் போன வருஷம் பண்ண அதே மெத்தட். இது வெள்ளிக்காயின், நல்லா பாத்துக்கோங்க. நான் பத்து கிராம் காயின் வச்சிருக்கேன். உங்களால முடியும்னா பத்து கிராம் வாங்க, இல்ல அஞ்சு கிராம் வாங்கினா போதும். நான் எப்பயுமே பத்து கிராம், ஒரு அஞ்சு கிராம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிராம், இப்படிதான் நான் என் வீட்டு வரிசையில வாங்குவேன். இந்த மாதிரி நீ வெள்ளிக்கடையில போய் வாங்கினாலும் சரி, இல்ல உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து நீங்க அஞ்சு கிராம் வாங்கினாலும் சரி, பத்து கிராம் வாங்கினாலும் சரி, ரெண்டு கிராம் வாங்கினாலும் சரி, அது உங்களுடைய சௌரியம். ஆனா கண்டிப்பாக ஒரே ஒரு சிம்பல் இருக்கணும். இதுக்கு பின்னாடி தாமரை தெரியுதா? இந்த தாமரையும் இந்த பக்கம் மகாலட்சுமியும் இருக்கணும். இந்த மாதிரியான காயினா கேட்டு வாங்குங்க.
இது ஒரே ஒரு காயின் கிடைச்சா கூட போதும் உங்களுக்கு. தாமரைப்பூல அம்பாள் மகிழ மாதிரி வேற எதுலையுமே மகிழ மாட்டா. அதனால இந்த ஒரு காயின், இந்த தாமரைப்பூ, இந்த பவுல் நிறைய கல்லுப்பு. இதுல என்கிட்ட இருக்கிற காயின்லாம் வச்சிருக்கேன், உங்ககிட்ட இருக்கிற காயின்லாம் வச்சுக்கோங்க. எத்தனை வெள்ளி காயின் வைக்கிறீங்களோ வைங்க, அது உங்களுடைய சௌரியம். இல்லம்மா ஒரு காயின் தான் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம், வைங்க. அடுத்த வருஷம் நிறைய காயின் வாங்குறதுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணிடுவா. நான் ஒரே ஒரு அரை கிராம், ரொம்ப கூட இல்லை, அரை கிராம் தங்க காயின் வந்து இதுக்குள்ள வச்சிருக்கேன். அப்புறம் என் குருநாதர் கொடுத்த வெள்ளி நெல்லிக்கனி, உங்களுக்கு யாருக்காவது வேணா என்கிட்ட சொல்லுங்க, நான் தயார் பண்ணி தர சொல்றேன். இந்த வெள்ளி நெல்லிக்கனி இருக்கிற இடத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பாள். இந்த வெள்ளி நெல்லிக்கனி நான் சொன்னேன் இல்லையா, ஆதிசங்கரருக்கு அம்பிகை நெல்லிக்கனி மலையா கொட்டினால, அந்த கொட்டின நாள் இந்த அக்ஷய திருதி அன்னைக்குதான். அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த வெள்ளி நெல்லிக்கனியை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய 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 உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றமும் மிகச்சிறந்த மாற்றமும் உண்டாகும். ஸோ நல்லா நீங்க நோட் பண்ணிக்கோங்க, நான் அப்புறமா உங்களுக்கு க்ளோஸ் அப்ல காட்ட சொல்றேன். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல்ல கல்லுப்பு நிரப்பி, முடியும்னா ஒரு கிராம் காயின் வாங்குங்க, முடியாட்டி ஒன்றும் கஷ்டம் கிடையாது, அரை கிராம் காயின் வாங்க. இல்லைங்க நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாலாயிரம் ரூபாய்க்கு எப்படியும் ஒரு பத்து வெள்ளி காயின் வாங்கிடலாம். வெள்ளி சேர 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 சுக்கிரன் இயங்கிக் கொண்டே இருப்பார், கவலையப்பட வேண்டாம். கையில லிக்விட் கேஷ் வந்துகிட்டே இருக்கும். லிக்விட் கேஷ் வர ஆரம்பிச்சாலே அப்புறம் பெரிய கேஷ் நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக வெள்ளி நெல்லிக்கனி பாருங்க. நான் அப்படி இல்லாட்டி என் குருநாதர்கிட்ட கேட்டு உங்ககிட்ட சொல்றேன். கிடைச்சா அடுத்த தடவை இல்லை இடையில கிடைக்கும் போது நான் வந்து உங்களுக்காக உங்களுக்காக நான் ஸ்பெஷலா சொல்றேன், நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஆனா எங்கெல்லாம் வெள்ளி நெல்லிக்கனி பயன்படுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வார். இந்த வெள்ளி நெல்லிக்கனியை வச்சு அன்னைக்கு கனகதாரா சோஸ்திரம் போட்டு விட்டு நீங்க கேட்க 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 மிகப்பெரிய செல்வந்தர் ஆகக்கூடிய வாய்ப்பை தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு வழங்குவார். இது மட்டும் பண்ணிட்டு நான் வேலை செய்யாம இருந்தா போதுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. கமெண்ட் பண்ணுமேன்றதுக்காண்டி கேட்காதீங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு தெரியும்ல உள்ளுக்குள்ள. பொய்ன்னு சொல்றவங்க ஒரு பக்கம் சொல்லட்டும், உண்மைன்னு சொல்றவங்க ஒரு பக்கம் சொல்லட்டும், பொய்க்கு பின்னாடி உண்மைக்கு பின்னாடி இயங்கக்கூடியது நம்பிக்கை என்கிற ஒற்றை விதை தான். நீங்க நம்பி உங்களுக்கு வேணும்னு நீங்க அடம் பிடிச்சு அந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்க ஆரம்பித்து விட்டீர்கள்னா உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறா மகாலட்சுமி? உங்ககிட்ட ஒரு பிள்ளை அழுதுகிட்டே இருக்கு, அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கு, நீங்க வேலை செய்யும் போதெல்லாம் உங்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கொடுக்க மாட்டேன் போன்னு சொல்லுவீங்க. சும்மா வேணா ரெண்டு தடவை திட்டுவீங்க, கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன், நானே எப்படியாவது அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருவீங்க இல்லையா? அந்த மாதிரிதான் அம்பாளும். ரெண்டு தடவை ஏதோ கிரகம் சரியில்லை, மூணு தடவை ஏதோ கிரகம் சரியில்லைன்னு உங்களை வந்து கண்டுக்காம இருந்தாலும் ஐயோ எவ்வளோ அடம் பிடிக்குதே, நம்ம தான் வேணும் நிக்குதே, இந்த பிள்ளைக்கு நம்ம கொடுத்தே ஆகணுமேன்னு சொல்லிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவா. அப்ப கேட்க தெரியணும். கேட்கிற புள்ள அழுகிற புள்ளதான் பொழைக்கும். நீங்க உங்க அம்பாளிடம் எப்படி பேசுகிறீர்களோ, எப்படி கொண்டாடுகிறீர்களோ, எப்படி வந்து உங்க வீட்டு புள்ளையா நினைக்கிறீங்களோ அந்த வீ அந்த அளவுக்கு அம்பாள் உங்களிடம் இறங்கி வருவாள். அதுதான் சத்தியம், அதுதான் நிதர்சனம். அப்ப இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு அம்பாளை வசீகரிப்பதற்கு, அம்பாளோட ஐக்கியமாவதற்கு, அவளுடைய கடைக்கண் பார்வைப்படுவதற்கு சாதாரண கல்லுப்பு போதும். இந்த கல்லுப்பை இந்த பவுல்ல வாங்கிக்கோங்க. அது கண்ணாடி பவுலா தான் இருக்கணும்.
இந்த கண்ணாடி பவுலில் வாங்கி வச்சு நான் சொன்ன மாதிரி இப்படி எல்லாம் பரப்பி இந்த வெள்ளிக்காயினை அது மேலே வச்சு முடியும்னா ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு வச்சுட்டு கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஒலிக்க விட்டுட்டு அந்த வெள்ளிக்காயின் இருக்கிற இடத்துல கற்பூர தீபம் காட்டிட்டு ஓம் ஸ்ரீம் ஓம், அடிக்கடி நான் சொல்லுவேன் இந்த மந்திரத்தை, ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம் சொல்லி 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 உங்களால எவ்வளோ மலர்கள் அர்ச்சனை பண்ண முடியுமோ அந்த மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு நூத்தி எட்டோ ஒரு ஐம்பத்தி நாலோ ஏதோ ஒண்ணு மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டு, இந்த மலர் அந்த மலர்லாம் இல்லைங்க, எந்த மலர் வேணா உங்களுக்காச்சு மகாலட்சுமிக்காச்சு, உங்க அம்பால பூஜை பண்றதுக்கு உங்களுக்கு எந்த மலர் கிடைக்குதோ எந்த மலர் பிடிக்குதோ பண்ணுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்கள் எவ்வளவு தூரம் ஆண்டவரோடு இறங்கி போகிறீர்களோ அவ்வளவு தூரம் ஆண்டவர் உங்களோட சேர்ந்து இயங்கி போவார். அவ்வளவுதான் விஷயம். நீங்க தான் போகணும். இந்த தடவைல இருந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ண போறோம், சரியா? இந்த அக்ஷய திதியில இருந்து நம்ம எல்லாரும் என்ன பண்ண போறோம்? கண்டிப்பாக பெரும் நிதிக்கு இறைவன் ஆறத்துக்கு என்னென்ன வழியெல்லாம் பண்ணணும்னு சூச்சகம் தெரிஞ்சிருச்சு. நம்ம அதை இயக்க போகிறோம். கடைக்கு போக போறோம், கல்லுப்பு வாங்க போறோம், கண்ணாடி கிண்ணத்துல வந்து அந்த கல்லுப்பை பரப்பி வைக்க போறோம். எப்போ? காலையில ஆறு டு ஏழு வேலையெல்லாம் முடித்து விட்டு வெள்ளிக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த கல்லுப்பின் மேல் வைத்து கனகதாரா சோஸ்திரம் சொல்லி சந்தனம் பன்னீரோட கலந்த சந்தனத்தையும் குங்குமத்தையும் அம்பாளிடம் நெத்தியில் அந்த வெள்ளிக்காயினையே மகாலட்சுமியா உருவகம் பண்ணி அதை நெத்தியில வச்சுட்டு ஒரு தீபதூபம் காட்டிட்டு முடிஞ்சா அன்னைக்கு பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. பண்ணிட்டு உங்க வேலையை பாருங்க. வேலையில் நீங்கள் ஐம்பது ரூபா தான் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபா கிடைக்கும். உடனே அட்சய திருதி அன்னைக்கு பண்ண எனக்கு கோடியெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கோடி கிடைக்கும், விதி இருந்தா கிடைக்கும். ஏற்கனவே சொல்லுவாங்க பாத்தீங்களா, எனக்கு வந்து பிரச்சனை வராம இருந்தா பரவாயில்லன்றதெல்லாம் இல்லை, இருக்கிற பிரச்சனை போனா போதும், வர்றது அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல இருக்கிறது போகணுன்ற மாதிரி இருக்கிற கடனடைத்தும் கலைந்து போகும். பொருளாதாரம் சூப்பரா வரும். எங்க இருந்து வரும், எப்படி வரும், ஏன் வரும்லாம் தெரியாது, வந்துகிட்டே இருக்கும். நீங்க பண்ற வேலைக்கான தகுதியும் வேலைக்கான கூலியும் வேலைக்கான அங்கீகாரம் வேலைக்கான மரியாதையும் அதன் மூலமான ஒரு பண வரவும் நான் உன் கூடயே இருக்கின்றத பயங்கரமான சமிக்கைகள் மூலமாக அம்பாள் உணர்த்திக்கிட்டே இருப்பா. மகாலட்சுமியை வசியம் பண்றது ரொம்ப சிம்பிளுங்க. ஆனா நீங்க முறையா சரியா பயன்படுத்தாட்டி பெரியோர்களுக்கு அழகு சொல்லாமல் போதுன்னு உங்களை சொல்லிக்காமையே போயிடுவாங்க. அதனால முறையா இப்ப நீங்கள் நானும் பேசுற மொழி ஒண்ணு இருக்குல்ல, அப்ப பிரபஞ்சத்தோட நம்ம குறியீடுகளால் தான் பேச முடியும். அந்த குறியீடு தான் இந்த தாமரை குறியீடு. மகாலட்சுமி வசியம் பண்றதுக்கு தாமரையை நிறைய பயன்படுத்துங்கள். அன்னைக்கு முடியும்னா உங்க பூஜையில தாமரையும் சேர்த்து பயன்படுத்துங்கள். இந்த அக்ஷய திருதியை நாளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த உச்சத்திற்கு போவதற்கு எல்லாம் வல்ல என் மீனாட்சியும் உங்களுக்கு அருள் புரியட்டும். அந்த மகாலட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் நிறைந்து இருக்கட்டும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் அந்த டைமிங். அதே மாதிரி ஒரு மந்திரம் கொடுக்குறேன். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும்.
ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும், ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். இதை மூணு தடவை சொல்லிட்டு இந்த வெள்ளி காயினை உள்ளே வச்சிருங்க. காயின் வைக்கும்போது இமேஜின் பண்ணிக்கோங்க, இந்த காயின் மாதிரி என் வீடு ஃபுல்லாக நிறைய தங்க காயின்களும் வெள்ளி காயினும் நிறைஞ்சிருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும் நான் விட்டு நினைங்க. சந்தோஷமும் திருப்தியும் வந்துட்டாலே அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காகவே ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் வர ஆரம்பிச்சிடும். நீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடையிறதுக்காக எல்லா வேலையும் பண்ணீங்கன்னா அம்பாளும் வந்து நிம்மதி அடைந்து உங்களிடம் வந்து விடுவாள். சரியா? மறக்காம இந்த வேலையை நம்ம பண்ண போறோம். இதை பண்ணி முடிச்சுட்டு இந்த உப்பை என்ன பண்றதுன்னு கேள்வி வரும். பண்ணி முடிச்சுட்டு ஒண்ணும் பண்ணாதீங்க, உப்பு அம்பாள்கிட்டே இருக்கட்டும், ஒன்றும் ஆயிடாது. நான் அடுத்து இல்லாட்டி இன்னொரு தடவை சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மாதிரி கூட இந்த நாள் முடிஞ்ச போறோம் அந்த உப்பை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை உங்களோட பெரிய தட்டில் போட்டு உங்களுடைய கடனை இந்த விரலால எழுதி கரைச்சி விட்டுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டில் உப்பு பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மகாலட்சுமி உங்களிடம் இருப்பாள். சாமி ரூம்ல உப்பு இருந்துகிட்டே இருக்கட்டும், நல்ல விஷயம் தானே. எதிர்மறை ஆற்றல் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நேர்மறை ஆற்றல் அது உப்பு அப்சர்வ் பண்ணும். உப்பு இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு மாதிரி ஆகாம பாத்துக்கோங்க. அப்படி ரொம்ப உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, இடைஞ்சலா இருக்கு, சின்ன ஸ்லாப் தான் வச்சிருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நாள்ல நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோ லிங்கை வந்து நான் கீழே கொடுக்க சொல்றேன். இவங்கள அவங்க கொடுப்பாங்க. அந்த வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி உப்புல வந்து உங்க கடனை எழுதி அதை காலி செய்யறது. அதுவும் நீங்க பூஜை பண்ண அந்த உப்பு சொல்லவா வேணும், சீக்கிரமா டக்கு டக்கு டக்குன்னு உங்களுடைய கடன் எல்லாம் அடைந்து விடும். சரியா? அப்போ நீங்க பண்ண வேண்டிய விஷயத்த நான் நல்லா தெளிவா சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து போடுங்க. சாரி, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அந்த கமெண்ட்டுக்கான ஒரு வீடியோவை அடுத்து நான் எடுத்து உங்களுக்கு அனுப்புறேன். ஓகே, இப்போ இந்த நீங்க மகாலட்சுமியா நினைச்சு வச்சீங்களா அந்த வெள்ளிக்காயின், அதை கொண்டு போய் உங்க வீட்டு பீரோ லாக்கர்ல வைங்க. நீங்க எந்த இடத்துல பணம் வச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல வைங்க. அந்த இடத்துல வைக்கும்போது ஒரு சின்ன சூட்சமா சொல்லித்தரேன். ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு அதோட சேர்த்து வைங்க. எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்றேன், மூடுற மாதிரி ஒரு விஷயத்துக்குள் நீங்க வச்சீங்கன்னா அது ரிஃப்ளெக்ஷன் ஆகி அதுக்குள்ளேயே தங்கிட்டே இருக்கும். நீங்க எப்பயுமே என்ன பண்றீங்க, நீங்க காயின் வாங்கினாலும் சரி, நகை வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலும் சரி, திறந்த வெளியிலலாம் வைக்காதீங்க. ஒரு உள்ள மூடுற மாதிரியான ஒரு இடத்துக்குள் வைத்து அதற்குள் ஒரு ஏலக்காயும் ஒரு கிராம்பும் ஒரு பச்சை கற்பூரமும் போட்டு வைங்க. அந்த இடத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செஞ்சுட்டே இருப்பா. வரக்கூடிய நாளில் அனைத்தும் உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் இந்த அக்ஷய திருதியிலிருந்து அக்ஷயமாய் பெருகி வளரட்டும்.